வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேன். இதில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஜீரகம், சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் இதில் சேர்த்துக்கலாம். லைட்டாக பரட்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு போட்டு பரட்டி விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கறி மசாலா பொடி அது ஒரு ஸ்பூன். இப்போ இதை சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இனிமேல் இதை மூடி வச்சிடலாம். இந்த ஆயில்லையே நல்லா வேகட்டும். இந்த டைமில் நம்ம திறந்து பார்க்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சு. kaththarikkai varuval வந்து ரெடி ஆயிடுச்சு.